ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இன்றைக்கி நம்ம today is a good day channel என்ன பார்க்க போகிறோன்னா, ஹிந்தியில் வந்து எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது, எப்படி பேசுகிறது, எப்படி எழுதுறது அப்படின்றதுக்கான வீடியோ வந்து learn Hindi through Tamil அப்படின்ற அந்த பிளேலிஸ்ட்டில் நான் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ஸோ அதில் வந்து இன்றைக்கி ஒரு சில கட்டளை வாக்கியங்கள்னு சொல்லுவாங்க, இம்பேரட்டிவ் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா இங்கிலீஷில், அந்த மாதிரி. அதாவது ஹிந்தியில் வந்து விதி அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது வா, போ, படி, எழுது, நீ சாப்பிடு அப்படின்னு நம்ம ஒரு பர்சன் பார்த்து சொல்லுவோம் இல்லையா? ஸோ அதற்கான அந்த வார்த்தைகள் என்னென்ன அப்படின்றத பார்க்கலாம். நெக்ஸ்ட் வீடியோவில் இந்த வார்த்தைகளை எப்படி வந்து சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணி அதில் பார்க்கலாம். ஓகேவா? எப்படி சென்டென்ஸ் ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ வந்து ஜஸ்ட்டு வினை, அந்த வினையை வந்து நம்ம எப்படி வந்து கட்டளை வாக்கியமாக சொல்கிறோம் அப்படின்றத வந்து இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? ஆ அப்படின்னா வா, கம், ஜா போ, கோ, படு படி, ரீடு, லிக் எழுது, ரைட், தேக் பார், சி, கா சாப்பிடு, ஈட், கா பாடு, சிங். ஆ ஜா படு லிக் தேக் கா கா. அடுத்து சோ தூங்கு, ஸ்லீப், பைட் உட்கார், சிட், உட் எழுந்திரு, கெட்டப், சல் நட, வாக், கர் செய், டூ, லே எடு, டேக், தே கொடு, கிவ், பீ குடி, ட்ரிங்க், சுன் கேள், here, seek கற்றுக்கொள், லேர்ன், கேள் விளையாடு, ப்ளே, போல் பேசு, ஸ்பீக். இது எல்லாமே வந்து நம்ம எப்படி வந்து ஒரு வார்த்தையை வச்சு நம்ம ஒரு சென்டென்ஸாக எப்படி ஃபார்ம் பண்ணுறது அப்படின்றத நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். ஓகேவா? இப்போது சோ, பைட், உட், சல், கர், லே, தே, பி, சுன், சீக், கேல், லா, போல். ஓகேவா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் எடுக்கிற இந்த learn Hindi through Tamil அப்படின்ற இந்த பிளேலிஸ்ட்டில் நான் போடுற வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா ப்ளீஸ் தயவு செய்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் எடுக்கிற விஷயமெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அது எனக்கு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. அது எனக்கும் வந்து ஒரு பெரிய மோட்டிவாக அமையும். அண்ட் ஞாபகமாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி ஹிந்தி படிக்கணும் அப்படின்னு நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்ம வீடியோஸை ஷேர் பண்ணுங்கள். Okay friends, bye.